வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனல்ல வாராஹி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. உங்களுடைய தேவை எதுவோ அதை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு அது நடந்தே தீர வேண்டும் என்று ஆணித்தரமாக நம்பி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மிகவும் எளிதாக கிடைக்கக்கூடிய இந்த இரண்டு பொருட்களை உங்கள் வலது உள்ளங்கையிலும் இடது உள்ளங்கையிலும் வைத்துக்கொண்டு இந்த ஒரு வரியை சொல்லி வாராஹி தேவியிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். நீங்கள் நினைத்தது நடந்தே தீரும். நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அது வேலை, திருமணம், படிப்பு, வீடு கட்டுவது போன்ற எதுவாக இருந்தாலும் காலை வெறும் வயிற்றில் அதை மனதில் நினைத்து அது எனக்கு நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். மிக மிக எளிமையான விஷயந்தாங்க. மறுபடி மறுபடி நீங்க செய்யக்கூடிய வழிபாட்டுல நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சரி, இப்ப இந்த பரிகாரம் செய்யறதுக்கு தேவையான இரண்டு பொருள் என்ன, சொல்ல வேண்டிய அந்த ஒரு வரி என்ன அப்படிங்கறத இந்த பதிவுல பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய குறிப்புங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். வாட்ஸ்அப் குழு ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். அந்த குழுவோட லிங்க் இந்த ஆடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கிறேன். அந்த குழுவில் நமது சேனல் சார்பாக வெளியிடப்படக்கூடிய பொருட்களுடைய விலை விவரம், அதை நீங்கள் வாங்க வேண்டிய முறை எல்லாமே தினமும் வந்து தொடர்ந்து பதிவு செய்யப்படும். அதே போல உங்களது தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள், பொதுவான பரிகாரங்களும் சொல்லப்படும். நீங்க பணம் செலவு செய்து செய்யக்கூடிய பரிகாரங்களும் சொல்லப்படும். எது உங்களுக்கு சாத்தியமோ அதை செய்துக்கலாம். இதை பற்றி விவரமெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை இந்த கிழமையில இந்த நாள்ல தான் செய்யணுமான்லாம் இல்ல. என்னைக்கு உங்களுக்கு எந்த விஷயம் நடக்கணுமோ அன்னைக்கு காலையில எழுந்ததும் குளித்துட்டு பூஜை அறையில ஒரு நெய் தீபம் ஏத்தி வச்சுட்டு உங்க வலது உள்ளங்கையில் குங்குமத்தையும் இடது உள்ளங்கையில் சந்தனத்தையும் வைத்துக்கொண்டு வாராஹி தேவியை மனதார நினைத்து ஓம் நமோ அதிசய காரிய சித்தியே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை நூத்தி பதினோரு முறை சொல்லி வாராஹி தேவியிடம் மனதார வேண்டிக்கோங்க. நீங்கள் நினைக்கும் விஷயம் கண்டிப்பாக வெகு விரைவில் நடக்கும் அப்படிங்கறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சொல்லி முடிச்சுட்டு அந்த சந்தனம் குங்குமத்தை உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு பொட்டாகவும் உங்கள் நெற்றியில் பொட்டாகவும் உங்கள் குலதெய்வத்திற்கு பொட்டாகவும் வைக்கணும். அதுல பன்னீர் சேர்க்கிறதா இருந்தா சேர்த்துக்கோங்க. ஏன்னா சந்தனத்தை வந்து அப்படியே வைக்க முடியாது இல்லையா, தண்ணீர் அல்லது பன்னீர் சேர்த்து தான் வைக்க முடியும். ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயங்க.
தினமுமே கூட தாராளமா இதை செய்யலாம். அதுவும் குறிப்பாக அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை, பஞ்சமி, ஏகாதசி, நாளைக்கே பாத்தீங்கன்னா ஏகாதசி தான். ஏகாதசி இது மாதிரி நாட்கள் எல்லாம் செய்யும் போது, குறிப்பாக உங்கள் பிறந்த நட்சத்திரம் வரும் நாட்கள் எல்லாம் நீங்க செய்யும் போது குலதெய்வத்தின் பரிபூரணமான அருளாலும் வராகி தேவியின் பரிபூரணமான அருளாலும் நிச்சயமாக நீங்கள் நினைப்பது நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது சேனல்ல போய் மற்ற பதிவுகளையும் பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாராஹி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.